வணக்கம், உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்களுக்கான தீர்வு மூளை, அதாவது எப்படின்னா மூலம், வெளி மூலம் இருக்குது, உள் மூலம் இருக்குது, முள் ச உள் சலம் இருக்குது, சல சலம் இருக்கும், அப்புறம் வந்து தோல் தொங்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். மூலத்திலே நிறைய வகை இருக்கும். அவங்களுக்கு ஒரு இதுதான் இந்த நோய்க்கான தீர்வு. தேவையான பொருள் துத்தி இலைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியலனா பக்கத்தில் இருக்க கேளுங்க. இல்லை வந்து ரோட்டோரம் இருக்கும், இல்லை ரயில்வே ட்ராக்கில் அந்த மாதிரி இருக்கும், பார்த்துடுங்க. துத்தி இலைன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு தெரியலனா கூகுளில் போட்டு செக் பண்ணிங்க. அந்த இலை வந்து ஒரு மூணு இலை எடுத்துங்க, மூணு இலை இல்லை ஒரு நாலு இலை கூட எடுத்துக்கலாம். பிஞ்சு இலையாக இருந்தால் அஞ்சு இலை கூட எடுத்துக்கலாம். துத்தி இலை ஒரு அஞ்சு இலை, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இதை எப்படி செய் செய்முறை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த துத்தி இலை ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன வெங்காயத்தையும் இந்த ரெண்டுத்தையும் நல்லா வந்து தட்டணும். இஞ்சி நசர்கள்லேருந்து ஒன்று ரெண்டாக தட்டி போடணும். தட்டி போட்டு ஒரு சின்ன கரண்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெயை ஊற்றி நம்ம தட்டின தட்டி வச்ச அந்த இலையையும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு நல்லா ஒரு அம்மியில் இல்லை கீழே வச்சு நல்லா ஒரு அரைக்கணும். அரைச்சிங்கன்னா ஒரு சட்னி மாதிரி வரும், பேஸ்ட்டு மாதிரி வரும். அந்த பேஸ்ட்டை நல்லா உருட்டி, நல்லா ஒரு கோலிக்காய் சைஸு நல்லா உருட்டி வாயில் போட்டு, இது எப்படின்னா நைட்டு சாப்பிட்டு நம்ம தூங்க போகிறோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு உருண்டை மாதிரி விட்டு வாயில் போட்டு மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், சுடு தண்ணி வெது வெதுப்பாக குடிக்கலாம், இல்லை ஜீரக தண்ணி போட்டு கொதிக்க வச்சு தண்ணியை வந்து குடிக்கலாம். குளிர்ச்சியான தண்ணி குடிக்காதீங்க, நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி. மோரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக உள்ளே வந்து குடிங்க. இந்த மாதிரி குடிக்கும் போது நைட்டு ஒம்பது நாளைக்கு உள்ளே நம்ம குடிக்கணும். அந்த ஒம்பது நாள் நைட் நைட் நம்ம தூங்க போயில் நம்ம சாப்பிட்டு படுக்கும்போது அந்த மோஷன் போகிற இடத்துல வலியும் குறைஞ்சிரும், மூலமும் நல்லா குறைஞ்சிரும், மூல சூடும் நல்லா குறைஞ்சிரும். இது வந்து சாப்பிட, அதாவது பத்தியம்னு பார்த்தீங்கன்னா பத்தியம் இது வந்து புளி சேர்க்காதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி சம்மந்தப்பட்டது, நான்வெஜ் அந்த மாதிரி வந்து சேர்க்காதீங்க ஒரு ஒம்பது நாளைக்கு மட்டும். இது சாப்பிடக்கூடிய வயது தன்மைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன, அதாவது எப்படின்னா ஒரு ஏழு வயதுலேருந்து நம்ம வந்து முதியோர் வரைக்கும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இது ஒம்பது நாளைக்கு சாப்பிட்டாலே போதும் நம்மளோட, அதாவது இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ், மூளை வந்து ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது சாப்பிட வந்து கேட்கும். இல்லை மூளை வந்து ரொம்ப முத்தி போச்சு, ரத்தம் வடியுது, சீ வடியுதுன்னா அங்கே உள்ள வைத்தியர்களை வந்து கை பிடிச்சி பார்த்துட்டு, நாடி பிடிச்சி பார்த்துட்டு, எங்களை மாதிரி வைத்தியர்களை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல ஆலோசனை கேட்டுட்டு சாப்பிடுங்க.